அப்போ இந்த பானுக்கு தமிழில் என்னென்னு சொல்கிறது, தூய தமிழில் என்னென்னு சொல்கிறது? பான் வந்து நாங்கள் நார்மலாக பானுன்னு தமிழில் சொல்லுவோம். ஏன்னா அதுக்கு வந்து தூய தமிழில் வந்து ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது, அது தெரியுமா? ஆம், காரசாரமாக சூடான முறையில் வந்து இப்போ போட்டி போய்க்கொண்டிருக்கு. யாரும் சரியான விடையை வந்து இன்னும் சொல்ல இல்லை. அந்த தூய தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது, அது என்ன வார்த்தை என்ன தெரியுமா?
மாப்பொருள்.
இந்த பானுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்கிறது?
பன்.
பண்ணா?
பயமா இருக்கு.
ஆ?
பயமா இருக்கு.
பயமா இருக்கா? ஏன் பயம்? இந்த பிள்ளைகளுக்கான அந்த கிஃப்ட்டுகளை கொடுக்க வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்த யூகேல இருக்கக்கூடிய கீதாக்கா எனக்கு. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உதவி திட்டங்கள் என்றதான் வழமையாக எங்களோட யூடியூப் தளம் மூலமாக வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப அதையும் தாண்டி தற்பொழுது இந்த காணி விற்பனைகள் சம்பந்தமான விஷயங்களையும் எங்களோட யூடியூப் சேனல் மூலமாக வந்து உள்வாங்கியிருக்கிறோம். அதன்படி வந்து அடுத்ததாக வந்து புதியதொரு அங்கமாக நாங்கள் இன்றைய தினம் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து தொடங்கலாம் என்று சொல்லி நினைச்சிருக்கிறோம். அதாவது வந்து எங்களுடைய இந்த ஈழத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதே நேரம் மக்கள் மத்தியில் வந்து தமிழை வளர்ப்போம், அதே மாதிரி வந்து அறிவை வளர்ப்போம் என்ற ஒரு டாபிக்கில் வந்து வித்தியாசமான ஒரு விஷயத்தை வந்து கையாண்டு அதன் மூலமாக வந்து மக்கள் மத்தியில் ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வையும் அதே நேரம் வந்து அவர்கள் மத்தியில் வந்து ஒரு அறிவை வளர்க்கும் ஒரு திட்டமாக வந்து இந்த விஷயத்தை வந்து நாங்கள் செய்வோம் என்று சொல்லித்தான் முன் வந்திருக்கிறோம். அதன்படி இன்றைக்கு நாங்கள் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய ஒரு டியூஷன் சென்டர், அதாவது வந்து ஃப்ரீ இலவசமாக கல்வி நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு டியூஷன் சென்டரில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களை வந்து தெரிவு செய்து அவர்கள் மத்தியில் வந்து சில தமிழ் சம்பந்தமான ஒரு கேள்வியை வந்து முன் வச்சு அதற்கு அவர்களில் வந்து பதில் சொல்கிறார்களுக்கு வந்து சின்ன ஊக்குவிக்கும் முகமாக வந்து சில பரிசில்களையும் வழங்குவோம் என்று சொல்லித்தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். அதன்படி இன்றைய தினம் இந்த காணொளி வந்து சில நேரம் ஒரு வித்தியாசமாக இருக்கும், புதுசாகவும் இருக்கும். தொடர்ந்து எங்களோட சேனலில் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக வந்து ஏதாவது வந்து ஒரு சஜஷன், அதாவது வந்து இதை இப்படி செய்யலாம் அல்லது வந்து இதை இப்படி செய்யலாம், இன்னும் இப்படி செய்யலாம் என்ற சம்பந்தமாக உங்களுக்கு கருத்துக்கள் எதுவும் இருந்தாலோ அல்லது இது சம்பந்தமான சில பல விமர்சனங்கள் அப்படி எதுவும் இருந்தால் கூட நீங்கள் அதை கமெண்ட்ஸில் சொல்லலாம். நாங்கள் ஃபியூச்சரில் வந்து அதை கொஞ்சம் இன்னும் மெருகூட்டி ரீக்ரியேட் பண்ணி செய்கிறதுக்கு வந்து எங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை விட வந்து இப்படி இந்த மாணவர்களை வந்து ஊக்குவிக்கிறது சம்பந்தமாக வந்து உங்களுடைய உதவிகளை அல்லது உங்களுடைய ஆதரவுகளை வந்து வழங்க முடிஞ்சால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. இப்படி எங்களுடைய இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களையும் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே அறிவை வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம் நிகழ்ச்சிக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ மாணவர்களை நாங்கள் இப்போ அழைப்போம். அழைச்சி சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அறிவை வளர்க்குறதுன்றதையும் தாண்டி ஒரு ஃபனியான முறையில் வந்து இதை செய்து கொள்ளலாம்னு சொல்லி தான் நினைக்கிறோம். ஸோ வாங்க, let ஸ்டார்ட்டா. ரைட், முதலாவது ஒரு ஆள் வாரா, வா சந்திச்சு போட்டு அடுத்ததாக பார்ப்போம். சரி வாங்க, தங்கச்சி கிட்ட வாங்க. சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
மதுமிதா.
மதுமிதாவா? சரி, என்னடா உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று கேட்பேன் இப்போ. அது வந்து சரியானபடியே சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் 3 கிஃப்ட் வச்சுருக்கிறேன். இதில் உங்களுக்கு பிடிச்சதை தருவேன். சரியா? தமிழ் படிக்கிறீங்களா? தமிழுக்கு என்ன மார்க்ஸ் வர்றது?
91 90.
91? ஆ, கெட்டிக்கார். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஆறாம் ஆண்டு.
ஓகே, சரி. உங்களுக்கு கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னால், பான் இதுக்கு தானே நாங்கள் சாப்பிடுவோம் பான், அதுன்ற தமிழ் வடிவம் என்ன தெரியுமா? வடிவா யோசிங்க பாப்போம். நாங்கள் பானுக்கு இங்கிலீஷ் வார்த்தை தெரியுமா?
ஓ,
என்ன?
பேக் பேக்.
பிரெட் என்று சொல்கிறது.
ஓ, பிரெட்.
சரியா, பிரெட்ன்றது. அப்போ நாங்கள் பானை தமிழில் சொல்கிறோம் நாங்கள். ஆனால் அந்த பானுக்கு வந்து தூய தமிழில் வந்து ஒரு வார்த்தை இருக்குது. சரி, அது என்ன வார்த்தைன்னு தெரியுமா? அதுதான் கேள்வி உங்களுக்கு. விடை வருமா? சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. பிள்ளைக்கு நான் இப்போ விடையே சொல்கிறேன். பானுக்குரிய தமிழ் வடிவம் என்னென்னு சொன்னால் வெதுப்பி என்று சொல்லி சொல்கிறது. சரியா? என்னன்னு சொல்கிறது?
விதுப்பி.
வெதுப்பி, வேணா.
வெதுப்பி.
சரியா? ஓகே, கட்டிக்காரியா, தெரிஞ்சு கொள்ளுங்க. சரி, ஓகே, பாய். ரைட் தம்பி வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் தம்பிக்கு?
ஜனசியன்.
ஜனசிகன். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
7.
7ஆம் ஆண்டு. சரி, என்னடா உங்கள்கிட்ட நான் இப்போ ஒரு கேள்வி கேட்க போகிறேன். இப்போ நாங்கள் பானண்டு பாவிக்கிற வார்த்தை இருக்குது தானே, அது வந்து இங்கிலீஷில் என்னென்னு சொல்கிறோம் நாங்கள்? பிரெட்டுன்னு.
பிரெட்டு.
ஆ ரைட், கட்டிக்காரன், பிரெட்டுன்னு சொல்கிறோம் நாங்கள். அதை வந்து தமிழில் என்ன வார்த்தை? பானுன்றது வந்து இன்னொரு வேறு, இப்போ அந்த ஒல்லாந்து மொழிச்சொல், போர்த்துகேய மொழிச்சொல் அப்படி கேள்விப்பட்டிருக்கிறீங்க தானே? அது மாதிரி பானுன்றது வந்து வேறொரு மொழிச்சொல். தமிழில் பானுக்கு என்னென்னு சொல்லுவோம்?
தமிழில் பான் தான் நாங்கள் சொல்கிறாங்க.
பான் தான் வீட்டை சொல்கிறோம் நாங்கள் என்ன, அதுக்கு தூய தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது, அதான் என்னென்னு கேட்குறேன். தெரியுமா? சரி, ஓகே, தேங்க்யூவா. சரி, போயிட்டு வாங்க. ரைட், அடுத்த ஆள்.
சார், அதுக்கு என்ன விட சொல்லுங்க.
ஆ சாரி சாரி சாரி, கெட்டிக்காரன்டா, கெட்டிக்காரன். ஓகே, நான் அவாக்குன்னு சொல்லி விட்டான். என்னென்னு சொன்னால் வெதுப்பி என்று சொல்லி சொல்கிறது. என்னென்னு சொல்கிறது?
வெதுப்பி.
ரைட், வெதுப்பி என்றதான் தூய தமிழ் வார்த்தை. சரியா? Okay, good. சரி தங்கா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் தங்காக்கு?
விஷாலினி.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஆறாம் ஆண்டு.
நாங்கள் வளமையாக பாவிக்கிற ஒரு சொல், அதுக்கு வந்து தூய தமிழில் ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது. அதை நீங்கள் சரியாக சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டில் ஏதாவது ஒன்று தருவேன், நீங்கள் விரும்புகிற கிஃப்ட் தருவேன். சரியா? ஓகே. இப்போ நாங்கள் நாளாந்தம் சாப்பிட்ற பான் இருக்குது தானே, அது இங்கிலீஷில் என்னென்னு சொல்கிறோம் நாங்கள்?
பன்.
பண்ணா, பிரெட் என்று சொல்கிறோம் நாங்கள். சரியா? பன்னுன்றது அந்த பனிசத்தான் நாங்கள் பன்னு சொல்கிறது. பானுன்றது வந்து போர்த்துகேய மொழிச்சொல்லுன்னு சொல்லி சொல்கிறோம். போர்த்துகேய மொழிச்சொல்லை தான் பான் என்று நாங்கள் பாவிக்கிறது. அதுக்கு வந்து தூய தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது, அது என்ன?
பயமாக இருக்கு, பயமாக இருக்கு.
ஆ, பயமா இருக்கா? ஏன் பயம்? தெரிஞ்சபடியே சொல்லுங்க. சரியோ பிள்ளையோ பிரச்சனை இல்லை, தெரிஞ்சபடி.
பட்டு.
பட்டரா? பட்டர் இல்லை, அது வந்து வேறு இன்னொரு சாப்பாட்டு வகை சாமான் தான், அதுவும் இல்லை. பட்டர்ன்றதும் அது ஒரு இங்கிலீஷ் சொல்லலாம்.
தெரியாதா? சரி, ஓகே. என்ன தம்பி சிரிச்சோண்டு வாரான்? சரி, தம்பிக்கு என்ன பேர்?
லக்ஷியன்.
லக்ஸிகன். ஓகே, நல்ல பேர். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஆறாம் ஆண்டு.
6ஆம் ஆண்டு. பான், நாங்கள் சாப்பிட்ற பான் இருக்குது தானே, அந்த பானுக்கு வந்து தமிழ் சொல்லி இருக்குது, தூய தமிழில் ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது.
ஓ.
சரி, அது என்னன்னு தெரியுமா? பானுக்கு இங்கிலீஷ் என்ன?
பிரெட்.
ரைட், கட்டிக்காரன், பிரெட் என்று சொல்லுவோம். அப்போ அந்த பிரெட், அதாவது பானுன்றது வந்து போர்த்துகேய மொழி சொல். சரி, அதை வந்து அதுக்கு தூய தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது, அது என்னென்னு தெரியுமா?
இல்லை.
தெரியாதா? சரி, ஓகே, தம்பி தெரியாது. விடை என்னன்னு சொல்லி சொன்னால் வெதுப்பி என்று சொல்லி சொல்கிறது. வெதுப்பி. என்ன பேர்?
வெதுப்பி.
ரைட், தம்பி சொல்லு.
வெதுப்பி.
சரி, பானுக்குரிய தமிழ் வடிவம் வந்து வெதுப்பி. இது யார் கேட்டாலும் மறக்கக்கூடாதா? சரி, ஓகே. தங்கா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
மேரி தேனுஜா.
மேரி தேனுஜா. சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
7ஆம் ஆண்டு.
ஓகே, 7ஆம் ஆண்டு. அப்போ இன்றைக்கு என்னத்துக்கு வந்து நீங்கள்?
செஸ் பலகை.
செஸ் பழகிறதுக்கு வந்து நீங்கள். ஓகே, நல்ல விஷயம். அப்போ நல்ல ஒரு புத்து நல்லா விளையாடுவீங்களா செஸ்? ஓகே, கட்டிக்காரி. இப்போ நாளாந்தம் நாங்கள் சாப்பிட்ற பான் இருக்குது தானே, இந்த பான் வந்து நாங்கள் நார்மலாக பான் தமிழில் சொல்லுவோம். என்ன அதுக்கு வந்து தூய தமிழில் வந்து ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது, அது தெரியுமா? பானை வந்து இங்கிலீஷில் என்னென்னு சொல்கிறோம் நாங்கள்? பிரெட் என்று சொல்லுவோம். சரியா? அப்போ பானுக்கு தமிழில் தூய தமிழில் ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது, அது என்னென்னு தெரியுமா?
பன்.
பன். பன்னுன்றது வந்து பனிசத்தான் நாங்கள் பன் என்று சொல்லி சொல்கிறது. சரி, அதுவும் வந்து தூய தமிழான வார்த்தை இல்லை பனிசன்றது. சரி, அதுக்கும் ஒரு தமிழ் வார்த்தை இருக்குது. இப்போ இந்த பானுன்றதுக்கு தமிழ் வார்த்தை தெரியுமா? தெரியாதா? அப்படியே யோசிச்சு பாருங்க. இல்லை, ஏதாவது ஒரு விட இல்லை. சரி, ஓகே, கட்டிக்காரி, பிரச்சனை இல்லையா? பானுக்குரிய தமிழ் வடிவம் என்னன்னு சொல்லி சொன்னால் வெதுப்பி என்று சொல்லி சொல்கிறது. சரியா? என்ன பேர்?
வெதுப்பி.
சரி, மறக்கக்கூடாத பையமா. சரி, ஓகே. ரைட், தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் தங்கச்சிக்கு?
ஜஸ்மிரா.
ஜஸ்மிரா. ரைட், இங்கேருந்து வாரீங்கள்.
8ஆம் மைக்கேல் முண்டாங்கத்து.
இப்போ என்னென்னு சொன்னால் தமிழ் சம்பந்தமான ஒரு கேள்வி தான் நான் உங்களுக்கு கேட்க போகிறேன். அதாவது வந்து நாங்கள் சாப்பிட்ற பான் இருக்குது தானே, பானுக்கு வந்து தமிழில் என்னென்னு சொல்கிறது, அதாவது தூய தமிழில் என்னென்னு சொல்கிறது? பானுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்கிறது?
பிரெட்.
எது?
பிரெட்.
பிரெட்டா? ரைட், கட்டிக்காரி, ஓகே, பிரெட் தான். இப்போ தான் வந்து பான் வந்து பானுன்றது போர்த்துகேய மொழிச்சொல். சரியா? இப்போ தூய தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது, அது என்ன வார்த்தை என்ன தெரியுமா?
மாப்பொருள் மாப்பொருள்.
ஓகே, யாருமே சொல்லாத ஒரு வித்தியாசமான பதில தங்கச்சி சொல்லியிருக்கிறா. மாப்பொருள்ன்றது இல்லை. சரியா? என்ன விட தெரியுமா? சரி, ஓகே, தெரியாது. ஆனால் விடையே சொல்லட்டா. விடை என்னன்னு சொன்னால் வெதுப்பி என்று சொல்லி சொல்கிறது. சரியா? வெதுப்பி என்று சொல்லி சொன்னால் விளங்குதா? இப்போ நாங்கள் இந்த பேக்கரியே என்னது இங்கே தமிழில் சொல்கிறோம் நாங்கள்? ஆ, ஆ ரைட், அதை பிடிச்சிருந்தீங்கன்றாலும் இதை கண்டுபிடிச்சிருக்கலாம்.
வெதுப்பா.
வெதுப்பகம்னு சொல்லுவோம். சரியா? வெதுப்பகத்தில் செய்யப்படுறதான் அந்த வெதுப்பின்றது. சரி, ஓகே, ரைட். ஆம், காரசாரமாக சூடான முறையில் வந்து இப்போ போட்டி போய்கொண்டிருக்கு. யாரும் சரியான விடையை வந்து இன்னும் சொல்ல இல்லை. அந்த கிஃப்ட்டுகள் மூண்டும் வெயிட்டிங்கில் இருக்குது. பாப்போம், அடுத்ததாக ஒரு தங்கச்சி வாரா. சரி தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
9ஆம் ஆண்டு.
என்ன பேர் உங்களுக்கு?
கோபிகா.
கோபிகா. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் நாளாந்தம் சாப்பிட்ற பானை இருக்குது தானே, பானை இங்கிலீஷில் என்ன சொல்கிறது?
ம். பிரெட்.
ரைட், குட், பிரெட்னு சொல்லுவோம். அதை வந்து தூய தமிழில் ஒரு வார்த்தையில் சொல்லுவோம். அது என்ன வார்த்தை? இப்போ பானைன்றது வந்து போர்த்துகேய மொழிச்சொல். சரியா? எங்களோட தூய தமிழில் வந்து அதுக்கு வேறு ஒரு பேர் இருக்குது. என்னவா இருக்குது? சரி, பேக்கரி தெரியும் தானே? பேக்கரியே என்னென்று இங்கிலீஷில் சொல்லுவோம், சாரி தமிழில் சொல்லுவோம்.
வெதுப்பகம்.
அந்த இதோட வந்து சேர்ந்து வர ஒரு பேராக தான் இது இருக்கும். கண்டுபிடிங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சா உங்களுக்கு கிஃப்ட். உங்களுக்கு தான் இப்போ இதில் க்ளூ சொல்லியிருக்கேனே என்ன? எனி ஐடியா? கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி ஏதாவது விட சொல்லி பாருங்க பார்ப்போம்.
பொதுவாண்டா தெரியும்.
பொதுவாக தெரியும். ஓ, இது என்ன பொதுவாக எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்போ இது என்னென்னா கொஞ்சம் தெரியாத விஷயமா கேட்டு இப்படி குழப்பணும். குழப்புறதுன்றதை தாண்டி எங்களோட தமிழ் சொற்கள், தமிழ் சார்ந்த விஷயங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணுமன்றதுக்காக தான். சரியா? இப்போ இது தெரியாட்டி நீங்கள் முட்டாளண்டு அப்படி இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்கும், எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இது சும்மா ஒரு பொதுவான விஷயங்கள். சரியா? இது தெரியுமா? தெரியாதா? சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. அது தமிழ் வடிவம் என்னென்னு சொன்னால் விட சொல்லட்டா, வெதுப்பி என்று சொல்லி சொல்கிறது. சரியா? விளங்கிட்டா என்னன்னு சொல்கிறது?
வெதுப்பி.
Right, okay, good. சரி, ஒரு பெரிய துறையம்மா வாரா. தங்காக்கு என்ன பேர்?
Lusmitha.
Thusmitha. Okay, nice name.
Lusmitha.
Sorry?
Lusmitha.
ஆ, Lusmitha, நல்ல பேர். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அஞ்சு.
அஞ்சாம் ஆண்டு. ஸ்காலர்ஷிப் எழுதிட்டீங்களா?
ஓ.
ஆ, மார்க்ஸ் ரிசல்ட்ஸ் வந்துட்டா? இல்லைண்ணா. பாஸ் பண்ணுவீங்களா அப்போ?
ஆ.
ஆ, கட்டிக்காரி. எங்கே இருக்கிறீங்க?
கொடுத்துருக்கேன்.
விருத்துரபுரம். சரி, என்னண்டா இது தமிழ் சம்மந்தமான போட்டி. தமிழுக்கு எத்தனை மார்க்ஸ் வர்றது?
எனக்கு 60 அப்படி வரும்.
ஆ, ஓகே, கட்டிக்காரி. என்னண்டா இப்போ நான் ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்க போகிறேன். இந்த இதில் பக்கத்தில் நிற்கிற அக்காக்கள் எல்லாம் சொல்லிட்டினோம். அதுக்கு நீ முடிக்கத்தான் ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். ஒன்றே ஒன்று இருக்குது, அதை யாருக்கு தர போகிறேன்றது உங்களுக்கு தான் இருக்குது. சரியா? ஓகே, இப்போ என்ன கேள்வி என்று சொல்லி சொன்னால், பான் இருக்குது தானே நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓ.
இந்த பானுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்கிறது?
பன். பன்.
பண்ணா? அப்போ பனிசே என்ன சொல்கிறது?
பனிஸ்க்கு தான் பன்.
பனிஸ் தான் பன் என்ன?
ஓ.
சரி, ஓகே. அப்போ பானை என்னென்னு சொல்லுவோம்? பிரெட் என்று சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த பானுக்கு தமிழில் என்னென்னு சொல்கிறது? தூய தமிழில் என்னென்னு சொல்கிறது?
தூயதான்.
தெரியல.
தெரியாதா? ஐயோ, சரி, அப்போ ஒருத்தருக்கும் தெரியாது. தமிழில் வந்து வெதுப்பி என்று சொல்லி சொல்கிறது. சரியா? என்ன பேர் சத்தமாக சொல்லுங்க.
லுஸ்மிதா.
ஆ இல்லை இல்லை,
வெதுப்பி.
ஆ ரைட், குட். வெதுப்பியா, மறக்கக்கூடாது. சரியா? இப்போ எல்லாருக்கும் விளங்கிட்டா? சரி, என்ன இப்போ கொண்டு வந்த கிஃப்ட்டை நான் சும்மா கொண்டு வரதா கொடுக்காம? சரி, இப்போ நான் பொதுவாக ஒரு கேள்வி கேட்குறேன். இதில் நீங்கள் இப்போ எல்லாரும் இதில் நிற்கிறதால இல்லை, நீங்கள் போயிருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்டிருக்க மாட்டேன். இப்போ 5 பேர் நிற்கிறதால பொதுவாக ஒரு கேள்வி கேட்குறேன். ஆ ஓடி வாடா சிங்கக்குட்டி. சரி வா. தம்பிக்கு என்ன பேர்?
அபிநயன்.
அபிநயன். சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறேன்?
11.
11. இப்போ இந்த வருஷம் ஓலவெல். அப்போ பெரும் கட்டிக்காரனாக தான் இருப்பான். பானுக்கு என்ன இங்கிலீஷில் சொல்கிறது?
பிரெட்.
பிரெட்னு சொல்கிறது. சரி, அந்த பானுன்ற தமிழ் வடிவம் தூய தமிழில் அதுக்கு ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது. அது என்னென்னு தெரியுமா?
அனுக்கா.
ஓ
தெரியும்.
தெரியலையா? சரி, பேக்கரியை நாங்கள் தமிழில் என்னென்னு சொல்லுவோம்?
வெதுப்பா.
ஆ, அப்போ அந்த பேரோட சார்ந்ததாக இருக்கும் இது. இது இந்த விட ஒரு க்ளூ ஒன்று தந்திருக்கு.
வெதுப்பான.
ஆ
வெது.
இல்லை, அதோட தழுவினதாக ஒரு இதாக இருக்கலாம், வித்தியாசமாக இருக்கலாம். யோசிச்சு சொன்னால் சில நேரம் சரியாக இருக்கலாம். எங்கள் விட வருமா வராதா? இல்லையா?
வெது வெது தெரியும்.
என்னடா. சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் வெதுப்பி என்று சொல்லி சொல்கிறது. என்னென்னு சொல்கிறது?
வெது.
சரி, கிட்ட வந்துட்டு சொல்லியிருக்கலாம். என்ன வெதுப்பி என்றதான் பான் என்ற தூய தமிழ் வடிவம். சரியா? ஒரு அறிவு சார்ந்த விஷயம் இது. பெரிய உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் அப்படி என்று இல்லை, ஒரு பொதுவான விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கு. சரியா? ஓகே, நன்றி. சரி, இப்போ இதில் 5 2 4 6 பேர் நிற்கிறீங்க. தம்பியை விடுவோம், அம்மா கொஞ்சம் பெரிய வகுப்பு தானே. சரி, ஒரு பொதுவான கேள்வி ஒன்று கேட்கட்டா? சரியா சொல்கிற ஆளுக்கு இந்த இடத்துல கிஃப்ட் இருக்கும். சரியா? ஒரு கிஃப்ட் தான் தரப்போகிறோம். அந்த நபர் யாருன்னு சொல்லி பார்ப்போம். சரி, விடையை ஒருத்தருமே சத்தமாக சொல்லக்கூடாது, உங்களோட மனசுக்குள்ளே நீங்கள் வச்சிருக்கணும். சரியா? இது வந்து ஒரு பொது அறிவு சார்ந்த ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறேன். சரியா? ஒவ்வொருத்தராக இப்போ உங்களுக்கு விட தெரிஞ்சால் கையை தூக்கலாம் அல்லது பேசாமல் இருக்கலாம். சரியா? சொல்லக்கூடாது விட. கேள்வி என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ 2 பேர் 3 பேருக்கு வந்து அந்த விட சரியாக தெரிஞ்சதுன்னு சொன்னால் அந்த நபருக்கு அந்த கேள்வி வந்து நிறுத்தப்பட்டுரும். சரியா? இப்போ 4 பேரில் ஒரு ஆளுக்கு தான் அந்த விட சரியாக சொன்னீங்களா இல்லை தெரிஞ்சிருந்தேன்னு சொன்னால் ஒரு கிஃப்ட் தரப்படும். சரியா? ஒரு கிஃப்ட் தான் நான் இதில் தரப்போகிறேன். சரிதான்? விளங்கிட்டு தானே ரூல்ஸ்? ஓகே. இப்போ 5 பேருக்குன்னு சொன்னால் அந்த விட தெரிஞ்சிட்டேன்னா 5 பேருக்கும் கிஃப்ட் இல்லை. சரியா? ஒரு ஆளுக்கு அந்த விட சொல்லும் மட்டும் இந்த கேள்வி வந்து தொடரும். ஓகே. சரி, உலகத்தின் வந்து மிகப்பெரிய தீவு எது? உலகத்தில் மிகப்பெரிய தீவு தெரியுமா? தெரிஞ்சால் கை உயர்த்தலாம். அல்லது தம்பி போடா.
அல்லது சில நேரம் பிழையான, சில நேரம் நீங்கள் சொல்கிறது சரியாக இருக்கலாம், தெரிஞ்சிருக்கும், சொல்ல பயப்படுவீங்க. விட வந்து நீங்கள் பிழையாக இருந்தாலும் சொல்லலாம். சரியா? பிரச்சனை இல்லை. ஓகே, உங்கள்ட்ட அப்படியே கேட்போம். தீவு தெரியுமா? தீவண்டா? தீவண்டா என்ன?
தீவண்டா அந்த பெரிய
நான்கு பக்கமும் என்னத்தால் சூழப்பட்டது?
சூழப்பட்ட கடல்.
கடல் அல்லது நீரால் சூழப்பட்டது வந்து தீவுன்னு சொல்லி சொல்கிறது. என்ன? சரி, என்ன உலகத்தில் வந்து இருக்கிறதுல மிகப்பெரிய தீவு எது தெரியுமா? சரி, தங்கா தெரியுது. உங்களுக்கு தெரியுமா?
டைம் டைம் வேணும்.
ஆ, சத்தமாக சொல்லணும்.
டைம் வேணும்.
டைம் வேணுமா? ஆ, யோசிங்க. டேய், இதெல்லாம் அடி பார்க்கக்கூடாதா? சரி தங்கா.
டைம் வேணும்.
ஆ, இன்னும் டைமா?
டைம் வேணும்.
சரியா, ஓகே. ஏதாவது சொல்லி பார்க்கலாம், விட சில நேரம் சரியாயிரும். ம் தங்கா.
நைனாதீவு.
நைனா தீவா? நைனா தீவா? அடி பாவி, இலங்கைக்குள்ள தான் நைனா தீவு இருக்கு. அப்போ இலங்கை நைனா தீவு இலங்கையை விட பெருசா இல்லை தானே? சின்ன தீவு தானே இது. ஓவண்ணா ஓவண்ணா. சரியா, விட சொல்கிறது அது சரியோ பிள்ளையோ சொல்லணும், அது மாதிரி கட்டிக்காரி. சரி, அப்போ அந்த கேள்வியை ரிஜெக்ட் பண்ணுவோம். அடுத்து என்ன கேள்வி கேட்போம்? சரி, சரியான விடை என்னன்னு சொல்லி சொன்னால் தம்பியோ தன்னு அடி பார்க்குறான், அவன்கிட்ட கேட்போம். என்ன தெரியுமாடா? ஆ, உலகத்தில் வந்து மிகப்பெரிய தீவு எது?
கிரீன்லாந்து.
ரைட், கட்டிக்காரனா. என்ன விட?
கிரீன்லாந்து.
சரி, கிரீன்லாந்துன்றதான் சரியான விட. ஓகே, தம்பி சரியா சொல்லிட்டான். கிரீன்லாந்து தான் உலகத்தில் வந்து மிகப்பெரிய தீவு. சரியா, மறக்கக்கூடாது அப்போ. ஓகே, சரி, அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னால் உலகத்தில் வந்து மிகப்பெரிய நாடு, அதாவது நில அளவில் அந்த பரப்பளவால் வந்து மிகப்பெரிய நாடு என்று சொல்லி சொல்கிறது, அது எந்த நாடு?
சீனா.
சீனா. கிட்ட வந்துட்டாங்க. அதை விட இன்னொரு நாடு பெரிய நாடு இருக்கு. இது வந்து இப்போ நீ ஓப்பனாக சொல்கிறேன்னா ரைட், முந்தி சொல்கிற ஆளுக்கு ப்ரைஸா?
ரஷ்யா.
ரைட், கட்டிக்காரி. ரஷ்யா என்பது வந்து சரியான விடை. சரியா? ஓகேயா? உலகத்தில் வந்து மிகப்பெரிய நாடு, நிலத்தின் பரப்பளவால் வந்து மிகப்பெரிய நாடு ரஷ்யா என அழைக்கப்படுது. ரஷ்யாண்ட ஜனாதிபதி யாருன்னு தெரியுமா? தெரியாதா? இப்போ பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் என்று சொல்லி சொல்கிறது. சரியா? ஓகே, ரைட். தங்கா தான் இப்போ அந்த பரிசை வந்து வின் பண்ணியிருக்கா. எது வேணும் இதில் தங்காக்கு? எது வேணும்? நீங்கள் விரும்பினதை எடுக்கலாம். சொல்லுங்கள், எந்த எது வேணும்? இதா வேணும். சரி, ஓகே, ஓடியா கிட்ட வாங்க. சரி, திறந்து பாருங்க அதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி.
ஒரே கலரில் வந்து அடுத்து பாருங்க. நோட்புக், பென்சில், பேனா, ரேசர், கட்டர் எல்லாம் சேம் கலர்லையா? இல்லை ஒரு செட்டாக அதுக்குள்ளே இருக்குது. ரைட், சரி. இது வந்து இதில் இருக்கிற சாமான்கள் ஒன்றும் இங்கத்தியான இல்லையா? இதெல்லாம் வெளிநாட்டில இருந்து வந்த சாமான்கள். சரியா? சரி, ஓகே, இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த காணொலியின் பிரதான நோக்கம் என்னென்னு சொல்லி சொன்னால், உண்மையாக வந்து இதில் கதைச்ச பிள்ளைகள் எல்லாருமே கெட்டிக்கார பிள்ளைகள். சரியா? இப்போ இந்த ஒரு கேள்வி என்றது வந்து உங்களோட அறிவு மட்டங்களை வந்து தீர்மானிக்கிறது இல்லை. சரியா? என்னட்ட நீங்கள் சில நேரம் கேள்வி கேட்டால் கூட எனக்கு அது தெரியாமல் இருக்கும். சரி, அப்படி தான் நம்ம பொதுவான விஷயங்கள். அப்போ விட சொல்ல இல்லைன்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. சரி, அடுத்த ஒரு போட்டி திருப்ப இருக்கும், திருப்பியும் வந்து சந்திப்பேன். அப்போ இதில் வந்து அவர்கள அறிவை வளர்க்குறது, அதே நேரம் எங்களோட தமிழை வந்து ஊக்குவிக்கணுமன்றதான் பிரதான நோக்கம். சரி, அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இப்படி ஒரு வித்தியாசமான கண்டென்ட்டை வந்து இதில் தொடங்கி இருக்கிறோம். இது சம்மந்தமாக, இது தொடர்பாக வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். இந்த முயற்சி வந்து எப்படி என்று சம்மந்தமாக. அதை விட வந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கான அந்த கிஃப்ட்டுகளை கொடுக்கறதுக்காக வந்திருந்த, அதாவது அந்த பாடசாலை உபகரணங்கள்லாம் இதை வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்த அக்கா வந்து யூகேல இருக்கக்கூடிய கீதா அக்கா எனக்கு ஒரு 2 பார்சலை வந்து போட்டிருந்தவா. போகிற இடங்களில் வந்து கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு, படிக்க வசதி இல்லாமல் குறைவாக இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து அதுகளை வந்து கொடுங்கன்னு சொல்லி, இப்போ இப்படி ஒரு நோக்கத்தை வந்து நாங்கள் இப்படியான ஒரு விஷயத்தை வந்து கொடுப்போம்னு சொல்லி நான் முடிவெடுத்தது. அதை விட போகிற இடங்களில் வந்து உதவி தேவைப்படுற அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து சில சில விஷயங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதை விட இன்னொரு டியூஷனுக்கும் வந்து அடுத்ததாக வந்து நாங்கள் அதை கொடுக்குறதுக்கு இருக்கிறோம். நன்றி கீதாக்கா. சரி, அந்த யூகேல இருக்கிற கீதாக்காக்கு எதுவும் சொல்ல போகிறீங்களா தங்கா?
நன்றி. இது தந்ததுக்கு உங்களுக்கு நன்றி.
ஓகே, thank you. சரி, பிள்ளைகள் என்ன எதுவும் கவலையா உங்களுக்கு? இல்லை தானே? சரி, அது ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி. சரியா? ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி வந்து உங்களோட அறிவு மட்டத்தை தீர்மானிக்காது. சரி, அது உங்களுக்கு தெரியும் தானே? நீங்கள் எல்லாருமே கெட்டிக்காரர். ஓகே, சரி, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி எங்களோட ஈழத்தில் இருக்கிற எங்களோட பிள்ளைகளை வந்து ஊக்குவிக்கணும், இது வித்தியாசமான முறையில் ஊக்குவிக்கணும்னு சொல்லி நீங்கள் விரும்பினா உங்களோட ஐடியாக்களை சொல்லலாம். அதுக்குரிய உதவிகளை உங்களால் வழங்க முடிஞ்சாலும் வழங்கலாம். நாங்கள் அதை பெறுமதியான முறையில் வந்து சேர்க்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி. Vanni Nanban.